ஹாய் மக்களே, அம்முக்குட்டி அம்பிகா யூடியூப் சேனல் தங்களை அன்போடு இருக்குது. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, Bigg Boss season எயிட்டோட செகண்ட் ப்ரோமோ மக்களே. நம்ம செகண்ட் ப்ரோமோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ யார் வந்து தெரியுமா, Jacqueline வந்து கிளாஸ் நடத்துகிறாங்க மக்களே, அவங்க ஸ்கூல் இதுவில். அதுக்கு தீபாக்கு நான் உங்களுக்கு ஒரு ஒன்று சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தீபாக்கு ஒரு மாரல் சொல்லணும். அதுக்கு நான் சொல்கிறேன், எல்லாருக்கும் எல்லாம் தெரியணும்னு அவசியம் கிடையாது. நான் தெரிஞ்சுக்கினாலும் நான் தான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்கிறதும் கரெக்டுக்கும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க மக்கள். எல்லாருக்கும் எல்லா விஷயம் தெரியும் போகிறதில்ல, தெரிஞ்சாதான் நான் தான் பெரிய ஆள், எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு நினச்சிக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே. அதுக்கு வந்து என்ன சொல்கிறாங்க பார்த்தா, அதுக்கு வந்து அதுக்கப்புறம் யார் யார் மரியாதை கொடுக்கணும், மரியாதை கொடுத்து கரெக்டாக மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கணும், டிசிப்ளின்ட்டாக நடக்கணும், ஒழுங்காக நம்ம கிட்ட தான் அதிகாரங்குது அப்படின்றதுக்கோசம் இது அது ஃபஸ்ட்டு உங்களுக்கு தான் பொருந்தும், நீங்கள் தான் அதை கொஞ்சம் பார்த்துக்கணும் அப்படின்னு ராணாவை சொல்கிறாரு. யாரா Jacqueline. அதுக்கு என்னோட இதுவை நான் பார்த்துக்கிறேன், உங்களோட இதுவை நீ பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்கிறாரு மக்களே. இப்போது நம்ம தான் பெரிய ஆள், நம்ம சொல்கிறது தான் கரெக்டு, இதெல்லாம் இதுவு அப்படின்னு சொல்லிக்கினே இருக்கு சொல்ல, யார் சத்யா வந்து இது என்ன கிளாஸ் இது மாரியே இல்லையே, நாமினேஷன் ப்ராசஸ் மாரியே இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு டென்ஷன் ஆகி ஏன் வெளியே போயிடுறாரு மக்களே. இதோட செகண்ட் ப்ரோமோ முடிஞ்சிச்சு. நான் உங்களுக்கு தேர்ட் ப்ரோமோ வந்த உடனே உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன் மக்களே. பாய்.